ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கிறதுக்கு அல்லது சொந்த வீடு கட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதாவது எல்லா காலகட்டத்துலேயும் இந்த சொந்த வீடு எப்படியாவது ஒன்று வாங்கிடணும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்குது. ஆனால் அது எல்லாருக்குமே நிறைவேறுமா அப்படின்னா எல்லாருக்கும் ஆகிறதில்ல. சில பேருக்கு சில நேரங்களில் நடக்குது. அதில் முக்கியமான ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கீ பிளானட் பார்த்திங்கன்னா குரு பகவான் தான். ஏன் குரு? ஏன்னா குரு தான் ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னாலும் குருவுடைய பார்வை, குருவுடைய பலம் இல்லாமல் அந்த காரியம் நடக்கவே நடக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கல்யாணத்துக்கு குருபலன் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் கல்யாணம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா முக்கியமான விஷயத்துக்கும் குருபலன் இருந்தால் மட்டும்தான் அந்த காரியம் அப்போ நடக்கும். ஒன்றும் இல்லை, இது வீடு வாங்குறதா இருக்கட்டும், மேல் படிப்புக்கு எங்கேயாவது வெளியூர் போகிறதா இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, குரு பலன் இல்லைன்னா அந்த காரியம் அப்போது நடக்காது. ஸோ இப்போ இந்த 2026 இந்த வீடு வாங்கணும் அப்படின்னா யாருக்கெல்லாம் குருபலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதன்மையாக நம்ம மேஷ ராசியை சொல்லலாம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சகதியில் இருப்பார். ஸோ 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். அதுவும் உச்சகதியில் இருக்கிறது. ஏன்னா மேஷ ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் குரு உச்சமாவார். ஸோ குரு உச்சமாகவே 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சுகம் அதிகரிக்கும். ஸோ சாதாரணமாக ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கூட இன்னும் ஏதாவது சொந்த வீடு, இதை விட பெரிய வீடு, இப்போ ஒரு 2 BHKல இருக்கீங்கன்னா 3 BHK கூட மாறலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சுகத்தை குரு பகவான் அதிகரிப்பார். ஸோ அதனால் மேஷ ராசிக்காரங்க சொந்த வீடு வாங்கிறதுக்கு இல்லை வீடு கட்டுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த 2026 நல்லபடியாக முடியும். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா மிதுன ராசிக்கு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசிக்கு தனஸ்தானம் 2ஆம் இடம், அங்கே தான் குரு பகவான் உச்சகதியில் இருப்பார் 2026. ஸோ குரு பகவான் யார் அப்படின்னா தனக்காரகன்னு சொல்லுவோம். தனக்காரகனே தனஸ்தானத்தில் உச்சமாக இருப்பார். ஸோ அதனால் பணம் அதிகமாக வரும். பணம் அதிகம் வந்துட்டால் என்ன, ஏதாவது வாங்கி ஆகணுமே. ஸோ அதனால் கண்டிப்பாக மிதுன ராசியும் 2026 உறுதியாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா கடக ராசி சொல்லலாம். ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிலேயே குரு இருப்பார். மற்றவங்களுக்காவது குரு அங்கே இருக்கார் இங்கே இருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் குரு பகவான் கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூடவே இருப்பார். ஸோ நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் குருவுடைய சப்போர்ட் முழுக்க உண்டு. ஸோ அதனால் 2026 கொஞ்சம் முயற்சி எடுங்க, அது போதும். பேலன்ஸ் வந்து குரு பார்த்துப்பார். ஸோ உறுதியாக கடகராசிக்கும் ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா கன்னி ராசி சொல்லலாம். கன்னியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சகதியில் இருப்பார். லாபஸ்தானம் மட்டும் இல்லை, அது 11ஆம் இடம்னு சொல்கிறது ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாவம். ஸோ ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு ஆசை இருக்குது, ஏதாவது சொந்த வீடு வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு, அந்த ஆசை உறுதியாக இப்போ வந்து உங்களுக்கு நிறைவேறும். ஸோ அதனால் 2026 கன்னி ராசிக்கும் நல்லபடியாக ஒரு வீடு அமையறதுக்கு பிராப்தம் அதிகப்படியாக உண்டு. அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக simmaa ராசி சொல்லலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் குரு மறைவு ஸ்தானம் 12ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆனாலும் குருவுடைய பார்வை, குருவுக்கு வந்து ஸ்பெஷல் பார்வைலாம் இருக்குது. 5, 7, 9. அந்த குருவுடைய 5ஆம் பார்வை எங்கே விழும் அப்படின்னா simmaa ராசியோட சுகஸ்தானம் 4ஆம் வீட்டை பார்க்கும். ஸோ அதனால் simmaa ராசிக்கும் இந்த 2026 குருவுடைய பார்வை விழுறதுனால டெஃபினட்டாக சொந்த வீடு வாங்கிறதுக்கு அல்லது கட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா துலா ராசியும் சொல்லலாம். துலாத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை தான் மெயின். குரு வந்து உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்ப்பார் 7ஆம் பார்வையாக. ஸோ 7ஆம் பார்வையாக குரு பகவானே பார்க்கறதுனால டெஃபினட்டாக உங்களுக்கும் சொந்த வீடு வாங்கிறதுக்கு அல்லது கட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக தனுசு ராசி சொல்லலாம். இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் தனுசை பொறுத்த வரைக்கும் குரு உச்சமாகி 9ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீடு சுகஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ டெஃபினட்டாக தனுசு ராசிக்கும் சுகத்தை அதிகரிப்பார். ஸோ அதனால் எப்படியாவது கடன் வாங்கியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு அல்லது சொந்த வீடு கட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்தந்த ராசிகளுக்கு தான் 2026 நல்லபடியாக சொந்த வீடு வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நம்ம ராசி இதில் இல்லை அப்படின்னா கூட உங்கள் ஜாதகம் நல்லபடியாக சப்போர்ட்டாக இருக்குது, நல்ல தசாபுத்தி இப்போ நடக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்களும் சொந்த வீடு வாங்கலாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.